உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஜனவரி மாத பலன்களை சொல்ல வந்திருக்கிறோம். உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுடைய எண்ணம், உங்களுடைய ஆசை, உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய அன்பான வாழ்க்கை எல்லாமே குறைவில்லாமல் நலமாக நல்லா இருக்கும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நம்ம ஜனவரி மாத பலன்கள் யாருக்கு சொல்றோம் அப்படின்னா, குருடைய ஆதிபத்தியம் பெற்ற மீன ராசிக்காரங்களுக்கு. இந்த மீன ராசிக்காரங்களுக்கு நான் இப்ப தெளிவாக இந்த மாத பலனை கணித்து 100% உங்களுக்கு துல்லியமான பலனை கொடுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. அதனாலதான் நல்லா கணிச்சு அந்த பலனை சொல்ல வந்திருக்கிறேன். இதை கடைசி வரைக்கும் பாருங்க. அது போக இந்த மீன ராசி அப்படிங்கிறதே குருவுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. இப்போ இந்த ஜனவரி மாத பலன் சொல்றோம் அப்படின்னா, இந்த ஜனவரி மாத பலன் மீன ராசிக்காரங்களுக்கு நல்லா தான் இருக்கும். காரணம், உங்களுக்கு சுக்கிர பகவான் சனியோடு சேர்ந்து சுபத்துவம் அடைகிறார் ஒண்ணு. அது போக உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டுல இருந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, 11ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப அந்த குரு பார்க்கக்கூடிய இடங்கள் ரொம்ப அற்புதமான இடங்கள். அந்த சுக்கிரனும் சுபத்துவம் பெறுவதால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நேரத்தை நீங்க பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இப்ப வந்தாச்சு. அப்போ ஒரு தொழில், ஒரு வேலை, ஒரு வேலை செய்வதற்குண்டான முயற்சிகள், வேலை போயிருச்சு, வேலையை தேடி போறோம், கண்டிப்பாக இந்த மாசத்துல நம்மளுக்கு வேலை வாய்ப்புகள் நல்லபடியாக கிடைக்கும். ஒரு பிசினஸ்ல லாஸ் ஆயிட்டோம், ஒரு பிசினஸ் லாஸ் ஆயிட்டே இருக்குது, அந்த தொழிலை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு நினைக்கும் போது இப்ப இந்த கிரகங்களுடைய சப்போர்ட் நல்லா இருக்கிறதுனால எந்த தொழிலையும் கைவிட வேண்டாம். அந்த தொழிலை அப்படியே நீங்க செஞ்சுட்டு வாங்க. அந்த தொழில்ல உங்களுக்கு ஒரு கிரிப் கிடைக்கும். அப்ப அந்த தொழிலை டெவலப் பண்றதுக்கு, அந்த தொழில அதிகமான முட்டுவலி போட்டு அந்த தொழிலை பெரிய லெவல்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்க கையில் இருக்கக்கூடிய இருப்போ இல்லை நீங்க கடன் வாங்கியோ அந்த தொழில போட்டு அந்த தொழிலை பெரிய லெவல்ல கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறத மட்டும் இப்ப ஸ்டாப் பண்ணுங்க.
அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த குரு பார்க்கக்கூடிய இடம் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குது. அப்போ உங்க குடும்பத்துக்கு உங்களுடைய மனைவியால் கண்டிப்பாக நல்லது நடக்கும். இப்ப நீங்க வந்து விரயச்சனியில் இருக்கிறீங்க. அப்ப அந்த விரயச்சனியில் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல குடும்பத்துல குழப்பம், நஷ்டம், பிரச்சனை இது எல்லாமே வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி கஷ்டமும் நீங்க பட்டுட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா அந்த குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால மீன ராசியில பிறந்தவர்கள் கண்டிப்பாக அவர்களுடைய மனைவியுடைய பேச்சை கேட்பது இந்த சமயத்தில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்போ மனைவி நம்மளுக்கு நல்லது சொல்றாங்க, நல்ல வழியில போக சொல்றாங்க, பிசினஸ் பத்தி நல்ல விஷயங்கள் சொல்றாங்க, நம்முடைய மக்களை பத்தி நல்லது சொல்றாங்க அப்படின்னா இந்த சமயத்துல கணவன்மார்கள் அதை ஏத்துக்கிட்டு நடந்துக்கிறது தான் நல்ல விஷயம். அது போக மக்கள், இப்ப மக்களுக்கு யாராவது மீனராசி நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து இந்த பீரியட்ல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த 20 வயசுல இருந்து 30 வயசு, 40 வயசு, இந்த 30 வயசுக்குள்ள இருக்கிறவங்க வந்து இப்ப ஏழரை சனி காலகட்டம்னா கண்டிப்பா அவங்களுக்கு படிப்பு கெடறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்ல அவங்க வந்து வெளிநாடு போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போயுமே அங்கே அவங்க எதிர்பார்த்த காலேஜ் கிடைச்சும் கிடைக்காம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதே சமயத்துல இப்ப ஸ்கூலுக்கு போறவங்க, காலேஜுக்கு போறவங்க, காலேஜுக்கு போகாமல் ஸ்கூலுக்கு போகாமல் அவங்களுடைய எதிர்காலத்தை அவங்களே கெடுத்துக்கிற அளவுக்கு பல சூழ்நிலைகள் இப்ப இருக்குது. இது வந்து 20 வயசுல இருந்து 30 வயசுக்குள்ள. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த ஏழரை சனி மூலியமாக கெடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்துட்டாலுமே குரு பகவான் 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்போ அந்த பாக்கியமாகப்பட்டது உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுடைய எதிர்காலம் பாதிக்காத அளவுக்கு, தலைக்கு வர்றது தலை பாகையோட போகக்கூடிய அளவுக்கு நண்பர்கள், சேர்க்கை சிநேகிதம், பெண்வழி சிநேகிதம், இதன் மூலியமாக வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு வராம போறதுக்கு இந்த குரு பகவானுடைய சப்போர்ட் நல்லா இருக்கு. அதே சமயத்துல இப்ப 11ஆம் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்தையும் குரு பார்க்கறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த 11ஆம் இடம் என்பது என்ன? லாபஸ்தானம். அப்ப அந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு ஏழரை சனி விரயச்சனி ஒரு பக்கம் இருந்துட்டாலும் அந்த விரயச்சனியால உங்களுக்கு நஷ்டங்கள் கஷ்டங்கள் உங்களுக்கு வந்துட்டு இருந்தாலுமே இந்த குரு பார்க்கறதுனால ஏதாவது ரூபத்துல பணம் வரக்கூடிய வழிகள் நல்லா இருக்கும். அப்ப அந்த பணத்தை எப்படியாவது சம்பாரிச்சு கொடுக்கும். ஆனா எவ்வளவு சம்பாதிச்சாலும் நம்மகிட்ட காசு பணம் 10 ரூபா கூட மிச்சமாகல, 10 ரூபா கூட தங்கல. அப்போ நான் எவ்வளவோ சம்பாதிக்கிறேன், எந்த காசும் மிச்சமாக மாட்டேங்குது, மிச்சமாகாட்டியும் பரவாயில்ல, எனக்கு வந்து எல்லாமே நஷ்டத்துல போகுது அப்படிங்கிறதா உங்களுடைய மனநிலை. கண்டிப்பா நஷ்டத்துல போகல, கண்டிப்பா நீங்க சம்பாதிக்கிறீங்க, ஆனா மிச்சமாக மாட்டேங்குது. அது வந்து பார்க்க போனா இப்ப விரயஸ்தானத்துல சனி பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு சம்பாதிக்கக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்ததுனாலதான் அந்த சம்பாதனை வந்துட்டு இருக்குது. அது சம்பாதிக்கிறீங்கன்னு சொல்லி நீங்க பெருமைப்படலாம். மிச்சமாகல அப்படின்னு சொல்லி இப்ப நீங்க நினைக்க வேண்டாம். ஏதாவது இந்த கட்டத்தை நம்ம தாண்டி வந்துட்டா போதும், அதை நினைங்க. அதே சமயத்துல இந்த 40 to 50 வயசுல இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல உங்களுடைய 8ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான், அதே சமயம் உங்களுக்கு 6ஆம் இடத்த அதிபதி வந்து சூரிய பகவான், 12ஆம் இடத்த அதிபதி ஆகப்பட்டது சனி பகவான். 12ஆம் இடத்த அதிபதி சனி பகவானும் 6ஆம் இடத்த அதிபதி வந்து உங்களுக்கு சூரிய பகவானும் 12ஆம் இடத்துல இணையும் போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ரூபத்துல வருமானம் வந்துட்டு இருக்கும். அந்த வருமானம் மறைமுகமான வருமானமோ ஒரு நெகட்டிவான வருமானமோ அப்படின்னு அடுத்து எங்கேயாவது நினைச்சுக்குவாங்களோ அப்படின்ட்டு நீங்கள் உங்களுக்கு அந்த வருமானம் நேர் வழியிலேயே வந்தா கூட அந்த வருமானம் எனக்கு நல்லா வந்துட்டு இருக்குது, நான் சம்பாரிச்சிட்டு இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. அப்போ அந்த வருமானம் அப்படிங்கிறது 12ஆம் இடத்த அதிபதியும் 6ஆம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு வந்து 12ஆம் இடத்துல இணையறதுனால ஏதாவது ரூபத்துல வருமானம் கண்டிப்பா வரும், ஒன்றும் பயந்துக்க வேண்டியதில்லை. இது போக வந்து உங்களுக்கு இந்த ஜென்ம சனி அப்படிங்கிறது மார்ச் மாசம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த ஜென்ம சனி வருது, இது என்ன செய்யும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்கிறேன். அதே சமயத்துல இப்ப வந்து நான் சொல்றது என்னன்னா, ஜோதிடர் வந்து ஜோதிடத்தான் சொல்ல மொழியோ உங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது. அப்ப அட்வைஸ் பண்றோமா அப்படின்னா அட்வைஸ் பண்ணல, உங்களுக்கு ஜோதிடம் தான் சொல்றோம். அப்ப என்ன சொல்றோம் அப்படின்னா, இந்த ஜென்மச்சனி வரக்கூடிய காலகட்டத்தில் அதற்கு முன்னாண்டியே உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்துல இப்ப மாமன் மச்சனை இவங்க வந்து பார்க்க போனா தொழில் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறாங்க, இல்லை வந்து 1 லட்ச ரூபா கொடுத்தா 10 லட்ச ரூபா கிடைக்கும் இப்படிங்கிற வழியை காட்டுவாங்க. அந்த வழியில போய் சிக்கிக்க வேண்டாம். இல்லை நண்பர்கள் மூலியமாகவோ சொந்தக்கார் மூலியமாகவோ ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், ஒரு பிஸ்னஸ்ல நம்மளுக்கு வந்து ஏதாவது ரூபத்துல பணம் கிடைக்கும், பெரிய லெவலில் வந்துடலாம் அப்படின்னு நம்ம சீக்கிரமாக வளர்வது அப்படிங்கிறது இந்த பீரியட்ல அவங்க சொல்லுவாங்க, அதை நம்ப வேண்டாம். அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா மாம மச்சன உறவுல இப்ப எந்த பிசினஸும் பண்ண வேண்டாம்.
வேற யாரு கூட சேர்ந்துமே ஒரு பிசினஸுக்கு ஜாயின் பண்ண வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்மச்சனி வர்றதுனால இப்ப தவறான பாதையில உங்களை இழுத்துட்டு போகும். தவறான பாதையில இழுத்துட்டு போய் உங்களுக்கு ஜாயின் பண்ண வைக்கும். அப்படி ஜாயின் பண்றதுனால நம்மளுக்கு மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, இத்தனை நாள் வாழ்ந்து நம்ம சம்பாரிச்சு நாம் எடுத்த பேர் கெடக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அந்த வழியில போகாதீங்க. அதற்குண்டான வாய்ப்புகள் வந்தால் உங்களுக்கு குருமார்கள் யாராவது வச்சுக்கோங்க. அவங்களுடைய அட்வைஸை கேட்டு நீங்க செயல்படுங்க. இல்லைன்னா உங்களுடைய மனைவி பேச்சு கேளுங்க. சுக்கிரன் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு மனைவியுடைய அனுகிரகம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே சமயத்துல இப்போ வந்து குடும்பத்துல இப்ப பெண்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டதாருன்னா மீன ராசியில அவங்களுக்கு மனைவியாக வந்தவங்க தான், இல்ல மீன ராசியில பிறந்தவங்களுக்கு அம்மாவாக வந்தவங்க தான். அப்ப அவங்க வந்து குடும்பத்துடைய எல்லா கஷ்டத்தையுமே தாங்கிட்டு இந்த பிரச்சனைகளை எப்படா தீரும், உங்க தலையே வெடிக்கிற அளவுக்கு சோதனை, கஷ்டம், மன கஷ்டம், மன இறுக்கம், வெளியே சொல்ல முடியாம நொந்து வெந்து வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே இந்த குருவுடைய பார்வை மூலியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்கும். கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். நீங்க நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இந்த ஜனவரி மாதத்துடைய பலன் உங்களுக்கு நல்லா இருக்குது, ஒன்றும் கவலையப்பட வேண்டாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குரு திசையில பிறந்திருப்பாங்க. அப்ப அந்த குரு திசை முடிஞ்சு சனி திசை முடிஞ்சு புதன் திசை, அதாவது பார்த்தீங்கன்னா 30 to 40 வயசுக்குள்ள இருக்கிறவங்க இப்ப இந்த சமயத்துல எந்த பிஸ்னஸையுமே பெருசா ஆரம்பிக்க வேண்டாம். செஞ்சுட்டு இருக்கக்கூடிய பிஸ்னஸை அப்படியே செஞ்சுட்டு இருங்க. அந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலாம்னு சொல்லி எதுலயாவது நம்ம காசு போட போய் நம்ம மாட்டிக்குவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். அந்த சனி திசையில பிறந்திருப்பீங்க. சனி திசை முடிஞ்சு புதன் திசை முடிஞ்சு இப்ப கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை நடக்கும். அந்த 40 to 50 இருக்கிறவங்க, 55 வயசு 60 வயசு இருக்கிறவங்களுக்கும் அந்த சுக்கிர திசை நடக்கும். அந்த சுக்கிர தசையே ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போனா சுக்கிர திசை நடக்காதா, சுக்கிர திசை வந்துச்சுன்னா நம்மளுக்கு திடீர் அதிர்ஷ்டம், செல்வம், செல்வாக்கு, பணம் எல்லாமே நிறைய வந்துரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படி சுக்கிர திசை நடந்துமே அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிடிப்புமே இல்லாமல், எந்த ஒரு பணமும் கிடைக்காமல் இருக்கிறதை இழந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதற்கு என்ன காரணம்? உங்களுடைய ஜாதகத்துல அந்த சுக்கிரன் எங்க இருக்கிறாரு, அந்த 12 கட்டத்துல சுக்கிரன் எங்க இருக்கிறாரு, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பலனை பாருங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்த ஃபர்ஸ்ட் பாருங்க. அப்படி பார்த்தா தான் உங்க சுக்கிரனால நல்ல பலனா இல்ல தீமையான பலனா, பிசினஸ் ஆரம்பிக்கலாமா ஆரம்பிக்க கூடாதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அது போக உங்களுக்கு ரேவதி நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. ரேவதினா புதன் திசையில பிறந்திருப்பீங்க. புதன் திசை முடிஞ்சு கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை.
இப்போ இந்த 30 to 40 வயசுல இருக்கிறவங்க கண்டிப்பா அந்த சுக்கிர தசையா தான் இருக்கும். அவங்க வேலை மாறுறதோ, அதே வேலையில் இருக்கிறதோ, இல்லை வந்து வெளிநாடு போறதோ, இந்த மாதிரி யோசனைகள் எல்லாமே இப்போ கண்டிப்பாக வரும். அப்படி இல்லைன்னா சூரியன் சுக்கிர தசை முடிஞ்சு சூரிய தசையுமே ஒரு சிலருக்கு நடக்கும். அப்ப அந்த சூரிய தசையுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான். அப்ப அந்த சூரியன் எங்க இருக்கிறாரு நீங்க பிறக்கும் போது, அப்ப அது எல்லாமே ஜாதகத்துல கணித்தால் மட்டும்தான் உங்களுடைய தலையெழுத்து எப்படி இருக்கும், நீங்க போகக்கூடிய ரூட் கரெக்டா இருக்குதா, இப்ப எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனால ஒரு நல்ல ஜோசியரை உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தா பார்த்துக்கோங்க. எங்கிட்ட பார்க்குற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இங்க நம்பர் கொடுத்துருக்குறோம், பாருங்க, ஒன்றும் தப்புங்கிறது இல்லை. நேயர்களே, இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு படி உயர்வதற்குண்டான வாய்ப்பை தான் கொடுக்கும் ஒழியோ கண்டிப்பா கீழே போவதற்குண்டான வாய்ப்பை கண்டிப்பா கொடுக்காது. நல்லா இருப்பீங்க. நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.